கோவை மாநகரில் புதிய திமுக பொறுப்பாளர்கள் கார்த்திக் எம்எல்ஏ, முத்துசாமி ஆகியோருக்கு திமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை போர்த்தினர். கோவை மாவட்டத்தில் திமுகவின் வளர்ச்சிக்காக 3 மாவட்டங்கள் 4 மாவட்டங்களாக பிரித்து தலைமை கழகம் அறிவித்தது. அதன்படி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக கார்த்திக் எம்எல்ஏ பொறுப்பில் தொடர்வார் என்றும், மாநகர் மாவட்ட மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக முத்துசாமியை அறிவித்தும் அறிக்கை வெளியிடப்பட்டது. மேலும் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளராக CR ராமச்சந்திரனும், புறநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக தென்றல் செல்வராஜும் பொறுப்பில் தொடர்வார்கள் என தலைமை கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். கோவை டாடாபாத்தில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ, மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோருக்கு நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மகுடபதி, தீபா, பகுதிக்கழக செயலாளர் கோவை லோகு, பகுதிக்கழக பொறுப்பாளர்கள் சேதுராமன், மார்க்கெட் மனோகரன், குடிசை லோகு, பகுதிக்கழக துணை செயலாளர் நாகராஜ், அணி அமைப்பாளர்கள் Kottai Abbas, Ramamoorthy, Kannan, MSM Thangavelu, KR Raja, Tamilmarai, Saraswathi மற்றும் திருமலை ராஜா, RR Mohankumar, மாணவரணி பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.